Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.4, இது வந்து பேஜ் நம்பர் 26 இருக்குது. இந்த பயிற்சி 1.4 உள்ள பயிற்சி கணக்கு 4 தான் இப்போ பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 1.4 ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F n to n என்ற சார்பு f of x is equal to 2x minus 1 என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கு ஒன்றான ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக. இதில் ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த எஃப்ங்கிற சார்பானது n to n, அதாவது இயல் என் டு இயல் என் இருக்குமா? சரியா? இதை வந்து எப்படி வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. எஃப் வந்து n to n, இந்த கொடுத்தக்கூடிய சமன்பாடு எடுத்து எழுதிக்கோங்க. F of x is equal to 2x minus 1. So இப்போ எக்ஸ் வந்து என்ன? நேச்சுரல் நம்பர், அதாவது இயல் எண்கள். சரியா? இயல் எண்கள்னால் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? 1லேருந்து தொடங்கும். 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கும். ஸோ இப்போ x is equal to 1, 2, 3, 4 சரி போயிட்டே இருக்கும் அந்த நம்பர்ஸ். சரியா? இப்போ வந்து நம்ம ஒரு 4 வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். X is equal to 1, x is equal to 2, x is equal to 3, x is equal to 4. So அதுக்கு வந்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு இது வந்து அதை வச்சு நம்ம வந்து இந்த எஃப்ங்கிற சார்பு வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பா, ஒன்றுக்கு ஒன்றான சார்பு ஆனால் மேல் சார்பு இல்லை அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணணும். சரியா? சரி, x is equal to 1னா f of x is equal to என்ன? X is equal to 1னா f of x இருக்கிற இடத்துல 1 போட்டுக்கோங்க. F of 1 is equal to 2 into 1 minus 1. அதாவது எக்ஸ் இருக்கிற இடத்துல 1 போடணும். F of 1 is equal to 2 into 1 minus 1. So இப்போ 2 2 minus 1, 2 minus 2லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 1 கிடைக்கும். ஸோ அப்போ எக்ஸ் வந்து 1, எஃப் ஆஃப் 1 வந்து என்ன? 1. அப்போ 1, 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அடுத்து எக்ஸ் is equal 2 போட்டிங்கன்னா f of 2 is equal to 2 into 2 minus 1, இது 2 4, 4 minus 1. நீங்கள் x is equal to 3, x is equal to 4 போட்டு ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே 4 minus 1, 4லேருந்து 3 1 கழிச்சிங்கன்னா 3 கிடைக்கும். ஸோ அப்போ 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். X is equal to 3 போட்டு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு உங்களுக்கு? F of 3 is equal to 2 into 3 minus 1, 2 into 3 minus 1, 2 3 6, 6 minus 1, 6லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 5. அப்போ 3, 5 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். அடுத்து எக்ஸ் is equal 4 போட்டிங்கன்னா f of 4 is equal to 2 into 4 minus 1, 2 4 8, 8 minus 1, 8லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 7. இப்போ 4, 7 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இந்த வரிசை ஜோடிகள் கண்டுபிடிச்சிருக்கோம். இதை வச்சு நம்ம வந்து அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணுவோம். ட்ரா பண்ணிவிட்டு அந்த அம்புக்குறி படத்தை வச்சு நம்ம வந்து கொடுத்துருக்கக்கூடியது ப்ரூஃப் பண்ணுவோம். சரியா?
அப்போ ஏல வந்து ஏலையும் 7 எண்கள் தான், பிலையும் வந்து 7 எண்கள் தான். ஸோ அப்போ 1 2 3 4 5 தான் இருக்கும். சரி, போயிட்டே இருக்கும். இங்கேயும் 1 2 3 4 5. சரியா? ஸோ இப்போ ஏ வந்து 1 2 3 4 5 6 7 வரைக்கும் எழுதிட்டு கண்டினியூஸாக இருக்கும். அடுத்து பிலையும் சரி போட்டுக்கோங்க. ஸோ இது என்ன சார்போ அதை வந்து சென்டரில் கண்டிப்பாக எழுதணும். சரியா? இப்போ வந்து இதை மார்க் பண்ணுமா? 1, 1, 1லேருந்து 1க்கு ட்ரா பண்ணிக்கோங்க, சம்புக்குறி போட்டுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து 2, 3, 2லேருந்து 3க்கு ட்ரா பண்ணணும். சரியா? ஸோ அடுத்து 3, 5, 3லேருந்து 5க்கு ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து 4, 7, 4லேருந்து 7க்கு ட்ரா பண்ணணும். ஸோ அப்படி இந்த ஜோடிகளை வந்து இந்த அம்புக்குறி படத்தில் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணிட்டோம். இதை வச்சு தான் நம்ம ப்ரூஃப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒன்றுக்கொன்றான சார்புனா எப்படி இருக்கணும்? ஏயில் உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வந்து வெவ்வேறு நிழலுருக்கள் இருக்கணும். சரியா? வேறு வேறு நிழலுரு இருக்கணும். இப்போ 1க்கு 1 மட்டும்தான் நிழலுரு. சரியா? 2க்கு வேற ஒரு நிழலுரு 3 இருக்குது, 3க்கு 5 ஒரு 5 அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு நிழலுரு இருக்குது, 4க்கு வந்து 7 இருக்குது. ஸோ அப்போ இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. ஏன்னா ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வந்து வெவ்வேறு நிழலுரு தான் இருக்குது. சரியா? வேறு வேறு நிழலுரு தான் இருக்குது. ஸோ அப்போ இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. ஸோ இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கிடுமா? எஃப் என்ற சார்பு ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும் எழுதிக்கோங்க. ஏன்னா ரீசன் எழுதணும். சரியா? காரணம் எழுதணும். ஏனெனில் ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. ஏல உள்ள வெவ்வேறு உறுப்புகளுக்கும் பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. அதனால இது வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு. சரியா? அடுத்து வந்து இன்னொன்று என்ன கொடுத்துருந்தாங்க? அது வந்து மேல் சார்பு, ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ மேல் சார்புனா என்ன? அதாவது இது வந்து மதிப்பகம்னு சொல்லுவோம், இதை வந்து துணை மதிப்பகம்னு சொல்லுவோம். இந்த பி துணை மதிப்பகம் இந்த பியில் உள்ள சில உறுப்புகளுக்கு 2, 4, 6 இப்படி சில உறுப்புகளுக்கு வந்து 300, இந்த மதிப்பகத்தில் மதிப்பகம் ஏல வந்து 300 கிடையாது. இங்கே பாருங்கள், 1க்கு 300 இருக்குது 1, 3க்கு 300 2, 5க்கு 300 3, 7க்கு 300 4. ஆனால் அந்த 2, 4, 6 அப்படி சில உறுப்புகளுக்கு வந்து துணை மதிப்பத்தில் உள்ள சில உறுப்புகளுக்கு வந்து மதிப்பகம் ஏல வந்து 300 இல்லை. அதனால எஃப்ங்கிறது வந்து மேல் சார்பு இல்லை.
எஃப்ங்கிறது வந்து மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எல்லாத்துக்குமே 300 இருந்துச்சுன்னா எஃப்ங்கிறது வந்து மேல் சார்பு உடையது. இது வந்து சில உறுப்புகளுக்கு இல்லைல்ல, ஸோ அதனால் இது வந்து எஃப்ங்கிற சார்பு வந்து மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்படி எழுதிக்கோங்க. துணை மதிப்பகம் பியில் உள்ள சில உறுப்புகளுக்கு மதிப்பகம் ஏயில் 300 இல்லை, எனவே எஃப் ஆனது மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? அதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த பாயிண்ட் எழுதிக்கோங்க. எனவே எஃப் என்ற சார்பு ஒன்றுக்கொன்றான சார்பு, ஆனால் மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். என்பது நிரூபிக்கப்பட்டது. இதோட பயிற்சி கணக்கு 4 வந்து முடியுது. Thank you.